ராமகிருஷ்ணர் சொல்றார், வீட்டிலே பூசணிக்காயை நறுக்கும் பொழுது ரெண்டு அந்த பூசணி விதை வாசல்ல போய் விழுந்துடும், நமக்கு தெரியாது. திடீர்னு ஒரு நாளைக்கு முளைச்சு வரும். நீ தெரிஞ்சோ தெரியாமலேயோ அறிஞ்சோ அறியாமலேயோ ஒரு நாள் பகவன் நாமா சொன்னா அதனுடைய பலனை அது கொடுத்தே தீருமே தவிர மறுக்கவே மறுக்காது.
கோவில் எடுத்த பிரசாதத்தை
பிரசாதத்தை 4 பேர்கிட்ட கொடுப்போம், கடையில வாங்கின சாமான 10 பேரோட பகிர்ந்துப்போம். அது மாதிரி நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ அங்கெல்லாம் உங்களுடைய வாக்கு எப்ப பார்த்தாலும் அனாவசியமான பேச்சுக்களை பேசாம நாமாவை சொல்லட்டும், நாமாவுடைய புகழை சொல்லட்டும். அந்த மாதிரி நாமாவை பொறுத்தியார சொல்ல வைப்போம். நாமத்திற்கு நாமான் ஏன் பேர் அப்படின்னா நமக்காக பகவானால கொடுக்கப்பட்ட ஒரு மார்க்கமா இருக்கிறதுனாலே அதுக்கு நாமா அப்படி.
Jai Muralidhara Sadguru Maharaj ki Hare Rama Hare Rama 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 Hare Hare. Krishna Krishna.